நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கார்த்திக்கும் விஜய்க்கும் தாங்க கல்யாணம் நடக்குது. கடைசியில் பிருந்தா பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. அது எப்படி என்னென்னு பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து கண்மணி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்பட்றா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது, நம்மளும் என்னென்னமோ பண்ணி பார்க்கோம், அந்த வீராவும் மாறனும் சேர்ந்துக்கிட்டு எப்படியோ வந்து தடுத்துடுறாங்க. கடைசியாக ஒரு பிளான் பண்ணணும், அதாவது இந்த கல்யாணம் நிற்கிறதுக்கு கடைசி பிளான் இதாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. பொண்ணை தூக்கியாச்சு, கடைசியில் வந்து காப்பாற்றிட்டாங்க, மாமாவை தூக்குனதையும் காப்பாற்றிட்டாங்க. இப்போ வந்து நம்ம கை வைக்க போது கார்த்தியாக தான் இருக்கணும், ஆனால் கடத்தக்கூடாது, வேறு மாதிரி ஒரு பிளான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த பக்கமாக விஜய் வந்து வராங்க. அக்கா என்னக்கா யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்னென்னமோ பிளான் போடுறீங்க, ஆனால் கடைசியில் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ வேற ஏன் இப்படி கோவத்தை கிளப்பிக்கிட்டு இருக்க, பேசாமல் இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா சூப்பராக ஒரு பிளான் போடுங்கக்கா, கடைசியில் வந்து நம்ம மாப்பிள்ளையே இல்லைன்னா என்ன ஆகும், தாலி கட்டுற நேரத்தில் கார்த்தி மாமா வந்து மணமேடையில் இல்லைன்னா என்ன ஆகும், கல்யாணம் நின்றும்ல அப்படின்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் என்னமோ நின்றும், ஆனால் கார்த்தி எப்படி கடத்துறது, இனிமேல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களை யார் கடத்த சொன்னது, ஏதாவது கலந்து கொடுத்து அவங்கள வந்து மயக்கமடைய வச்சுருங்க, அதுக்கடுத்து கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல விஜய் வந்து சொல்லிடுறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு வந்து பயங்கரமாக ஒரு பிளான் தோணுது. பேசாமல் வந்து ஏதாவது மயக்க மருந்தை கலந்து கார்த்தி கொடுத்துருவோம், அவரும் பாட்டில் மயக்கம் போட்டு கிடப்பார், ரூமுக்குள்ளே வச்சு பூட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவருக்கு வந்து மயக்க மருந்தை வந்து பாலில் வந்து கலந்து கொடுத்துட்றாங்க. அவரும் அதை குடிச்சிட்டு மயக்கம் கிறுகிறுன்னு வந்துடுது. அப்படியே ரூமில் வந்து படுத்துக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவர் படுத்துட்டார்ல, இனிமேல் வந்து மணமேடைக்கு வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து போயிடுறாங்க. அடுத்து விஜய் வந்து பார்க்குறாங்க, கார்த்தி வந்து மயக்கம் போட்டு கிடக்கார்ல, இதுதான் நமக்கு சரியான நேரம், நம்ம பிளானை வந்து இப்போ தான் கரெக்டாக நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரூமுக்குள்ளே போகிறாங்க. போய் உள்ளே வந்து கதவை பூட்டிக்கிறாங்க. கதவை பூட்டிட்டு உள்ளே வந்து இருக்காங்க. யாராவது வந்து கதவை திறக்கும் போது நம்மளும் உள்ளே இருக்கிற மாதிரி காட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அவங்களும் உள்ளே இருக்காங்க. இங்கே பார்த்தா மணமேடையில் எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. கார்த்தி வந்து கிளம்பவே இல்லை, வரவே இல்லை. என்ன கார்த்தியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாரு. என்ன மாப்பிள்ளையை காணோம், மாப்பிள்ளையை வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன கார்த்தியை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. என்ன ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு வெளியில் வந்து கதவை தட்டுறாங்க. பார்த்தா உள்ளே வந்து லாக் ஆகிருக்கு. நம்ம விஜய் தான் லாக் பண்ணிட்டாங்கல்ல. கதவை ரொம்ப நேரமாக தட்டிக்கிட்டு இருக்காங்க, கதவை திறக்கவே இல்லை. அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து கார்த்திகா வந்து கொஞ்சம் மயக்கம் தெளியுது. ஆகா நேரமாயிடுச்சு, கல்யாணம் இல்லை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்போ தான் ஞாபகம் வருது. விறுவிறுன்னு போய் கதவை வந்து திறக்காரு. திறந்து பார்த்தா வெளியில் வந்து இருக்காங்க. நம்ம மாறனை வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் அறிவு இருக்கா இல்லையாடா, நாங்களே எல்லாரும் கிளம்பி ரெடியாக இருக்கோம், மாப்பிள்ளை நீ நீ கிளம்பாமல் இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில, ஒரு ரசம் தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம விஜய் வந்து இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு முடியெல்லாம் களைச்சி விட்றாங்க. சேலையெல்லாம் களைச்சி விட்டுட்டு கதவை திறந்துட்டு ஓடுறாங்க. ஐயோ எனக்கு வேறு வழி இல்லையா, என்னை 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 யார் கல்யாணம் பண்ணிக்கிறவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கத்திக்கிட்டே ஓடுறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. என்ன விஜய் ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு விஜயை பிடிச்சி கூப்பிட்டு கேட்காங்க. ஏய் என்ன எதுக்கு ரூம்குள்ளேருந்து வந்த, எங்கே ஓடுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தி மாமா கார்த்தி மாமா அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் என்னம்மா சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரகுராம் வந்து கேட்காங்க. மாமா என்னை என்னை யார் கல்யாணம் பண்ணிக்கிறவா, நடக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா கண்மணிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இவன் நம்மளை விட பயங்கரமாக நாடகம் பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்காளே, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே, நம்ம வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தான் பிளான் போட்டோம், ஆனால் இவன் என்னடானா கார்த்தியை கல்யாணம் பண்ணுறதுக்கே பிளான் போட்டுக்கிட்டு இருந்திருக்கா போலயே, நமக்கு தான் தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. எப்படியோ பிருந்தா கழுத்தில் தாலி கட்டலாம் சந்தோஷம் தான் சொல்லிட்டு அமைதியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ரகுராம் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் என்னடா கல்யாண நாள் அதுமா இப்படியாடா பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா நான் ஒன்றும் பண்ணலப்பா, எனக்கு இதெல்லாம் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்கிறாரு. ஏய் ஒன்றும் தெரியாமையாடா அந்த பொண்ணு வந்து இப்படி அழுதுகிட்டு இருக்கு, இங்கே பாரு நடந்தது நடந்து போச்சு, எல்லாரும் இதை பார்த்துட்டாங்க, இனிமேல் அந்த பொண்ணு அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்லுவா, அதை நீ தான் பதில் சொல்லணும், ஒழுங்காக வந்து மணமேடையில் போய் விஜய் கழுத்தில் தாலி கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா இருங்கப்பா கொஞ்சம் யோசிச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மாறணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, இனிமேல் என்னத்தை யோசிக்கிறதுக்கு, தப்பு பண்ணிட்டான் அது சரி, அந்த அந்த பொண்ணுக்கு நீ தாண்டா வாழ்க்கை கொடுக்கணும் போடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனேயும் அவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேறு என்ன பண்ணுறது, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் மணமேடையில் உட்காந்துட்டாரு. இங்கிட்டு பார்த்தா பிருந்தா வந்து கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அழுது அழுது அவங்க அம்மாவோட ஷோல்டர்லேயே அப்படியே அப்படியே மயக்கம் போடுற மாதிரி விழுந்துடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கையில் வந்து தாலியோடு உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் விஜய் வந்து நடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படியே வந்து ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுக்காரு, தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாலி வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அவர் அந்த நேரத்தில் வந்து தாலி கட்ட போகிறாரு நம்ம கார்த்தி. மாறன் நம்ம வீரா ரெண்டு பேரும் வந்து என்ன செஞ்சு தடுப்பாங்கன்னு தெரில, தடுப்பாங்களா என்னன்னு தெரில. மேக்ஸிமம் கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.